வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பர் டிஷ் பார்க்கலாம்.
வித்தியாசமா நல்லா டேஸ்டியா எதுனா சாப்பிடணும்னு தோணுதா? சிம்பிளாவும் குயிக்காவும் இந்த corn cheese toast செய்யலாம் வாங்க. ஒரு பவுல்ல வேக வச்ச சோளம், பொடியா நறுக்கின வெங்காயம், பச்சை குடமிளகாய், பொடியா நறுக்கின பூண்டு, பச்சை மிளகாய், சில்லி ஃபிளேக்ஸ், மிளகுத்தூள், உப்பு, இத்தாலியன் சீசனிங், மாட்சரலா சீஸ், நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பேன்ல வெண்ணெயை சேர்த்து பிரெட்ல லேசா வெண்ணெயை தடவிட்டு இப்போ பிரெட்டை பேன்ல வச்சு ரெடி பண்ண ஃபில்லிங்கை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேம்லயே வச்சுட்டு மேல கொஞ்சம் சீஸை துருவி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்ல தண்ணி ஊத்தி பேன்ல வச்சு பேனை மூடி வைங்க. தண்ணி கொதிச்சு சீஸ் உருகுனதும் எடுத்து நல்லா சூடா சர்வ் பண்ணுங்க. நல்ல சீஸியான டேஸ்டியான இந்த கார்ன் டோஸ்ட சூடா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.